நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா, நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி புதன்கிழமை ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். நம்ம ஆட்டுச்சந்தையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வார வாரம் போட்டுட்டு இருக்குங்க. நம்ம ஆட்டுப்பண்ணை யூடியூப் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இடம் பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் நம்ம மேச்சேரி புதன்கிழமை சந்தைக்கு என்னென்ன ஆடு வந்திருக்குதுங்க முழுசாக நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்ததுலேயே இந்த வாரம் புதன்கிழமை வந்ததுலேயே நல்லா பெரிய கடாய் பார்த்திங்கன்னா இதுதாங்க. நல்லா பெரிய வாட்ட சாட்டமான கடாய்ங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா 28,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. மயிலம்பாடி கடாயி. ஒரு கடாயோட விலை பார்த்திங்கன்னா 28,000 வருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மேலே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கடாய் நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கோயில் விசேஷங்களுக்கு, தெவத்துக்கு, இது மாதிரி எல்லாம் பண்டிகை காலத்தில் பார்த்திங்கன்னா ஐப்பசி கார்த்திலாம் வரும். அது மாதிரி பண்டிகைகளுக்கெல்லாம் வாங்கி பெரிய கடாயெல்லாம் வாங்கி வெட்டிக்கலாங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா 28,000, இந்த கடாய் பார்த்திங்கன்னா 25,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. நம்ம பேசி நம்ம பார்த்து கடாய் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா பெருங்கூட்ட கடாய்ங்க. மயிலம்பாடி கடாய் இருக்குது, மேச்சேரி கடாய் இருக்குது. கொம்பு பாருங்கள், ஒரு கடாய் கொம்பு எச்சோடு இருக்குது. இந்த கடாயோட விலை பார்த்திங்கன்னா 27,000 சொல்லியிருக்காரு. 27,000 26,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்லா பெரிய கடாய், நல்லா வாட்ட சாட்டமான கடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் அந்த கொம்புலாம் பெருசாக இருக்கணும். பக்கத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கடாய் தான் நிறையா வாங்குவாங்க. அது மாதிரியெல்லாம் வாங்கி இப்பயே வாங்கி கூட இதெல்லாம் வச்சுக்கலாம். வச்சு நம்ம வளர்த்துறது கூட நல்ல தரமான கடாய்ங்க. இது மாதிரி கிடாய் நல்லா பெருங்கூட்ட கிடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம மேச்சேரி சந்தை பார்த்திங்கன்னா புதன்கிழமை சந்தை வந்தோம்னா பார்த்து இதெல்லாம் நல்லா தரமான மேச்சேரி சேலம் கருப்புங்க. நம்ம சந்தைக்கு வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பெருங்கூட்ட ஆடுங்க. வெள்ளாடு வளர்ப்புக்கு நல்ல தரமான ஆடு. ஒரு ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 16,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாமே பார்த்திங்கன்னா சினையாடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆடு, நல்லா நீட்டான ஆடு, நல்லா நீட்டு போக்கான ஆடு, நல்லா ஹைட்டு வெயிட்டான ஆடுங்க. வளர்த்துறதுக்கு வந்து இது மாதிரி நல்லா பெருங்கூட்ட ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு, வெள்ளாடெல்லாம் வந்து நிறையா வந்துருந்துச்சுங்க. வளர்ப்பாடு, வளர்ப்பு குட்டிலாம் நிறையா வந்துருந்துச்சு. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஆட்டோட வந்து பார்த்திங்கன்னா 14,000 சொல்லியிருக்காரு. 16,000ங்க, 14 இல்லை 16,000 விலை சொல்லியிருக்காரு. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 15,000 வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக 15 ரூபா, 15,500னா கொடுக்குறாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இது மாதிரி ஆடு நல்லா பெருங்கூட்ட ஆடு அப்படி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு ஆடு தாங்க. இது குட்டியோடய இருக்குது. வேணும்னா நம்ம குட்டி இல்லாமையும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 13,000 விலைக்கு வாங்கியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்தமாக வாங்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 13 ஆடுங்க. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 13,000 விலைக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கி பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லாம் வளர்ப்புக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துக்காரர் வாங்கிறதுக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. பெண்ணாகரத்துலேருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பாருங்க, ஆடு எல்லாமே வந்து தரமான ஆடாக இருக்குது. இது மாதிரி வந்து பட்டி ஆடு வேணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி, இதெல்லாம் மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பல் ஆடு, 4 பல் ஆடுலாம் இருக்குது. இல்லை பல்லு சேர்ந்த ஆடு இருக்குது. பார்த்திங்கன்னா இளஞ்சென்னை ஆடு இருக்குது. இதில் குட்டி போகிற சைஸ்லேயே ஆடு இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 12,000 சொல்லியிருக்காரு. 12,000 ரூபா, 11,000, 10,000த்துலேருந்து கூட இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். ஆட்டோட சைஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா பல்லு சைஸு, பல்லை பொறுத்து, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்து இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். 10,000த்துலேருந்து 12,000 வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து வளர்ப்பு ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. வளர்ப்பு ஆடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 300-400 ஆடாட்டம் வந்துருந்துச்சுங்க. நிறையா பட்டி வந்துருந்துச்சு. ஒரு 6-7 பட்டியாட்டம் இருந்தது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா 10 ஆடு 15 ஆடு கூட வச்சுருந்தாங்க. வேணுங்கிற நண்பர் வந்தால் இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. இதில் ஆடு வந்து பார்த்திங்கன்னா 9,500 ரூபாயிலேருந்து இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். 9,500 ரூபாயிலேருந்து 12,000 வரைக்கும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுக்கு இருக்குது, வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்த ஆடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சினை ஆடு இருக்குது, இல்லை கறிக்கடை ஆகிற கசாப்புக்கு ஆகிற ஆடு இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி சந்தைக்கு இந்த வாரம் போய் வீடியோ எடுத்துருந்தோம். இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 12,000 ரூபா விலை சொல்லியிருக்காரு. பார்த்திங்கன்னா இளஞ்சனங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதில் இருக்கிற ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 8,000த்துலேருந்து இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். 8,000, 9,000, 13,000 வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லாடு 4 பல்லாடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இளஞ்சனையும் இருக்குது, இப்போ குட்டி போடதாடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குட்டியோட ஆடு வேணுனாலும் எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னார். குட்டியோட ஆடு வந்து பார்த்திங்கன்னா 13,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சினையாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12,000, 11,000, 9,000த்துலேருந்து இருக்குது. ஆட்டோட சைஸு அப்போ சினையை பொறுத்து பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு 4 பல்லாடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா. 2 பல்லு ஒரு ரேட்டு, 4 பல்லா ஒரு ரேட்டுங்கிற மாதிரி சொன்னார். ஆடு சைஸை பொறுத்து நீட்டு போக்கான ஆடுங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி விலை வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் சேலம் கருப்பு குட்டிங்க. இதில் பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா 6,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 13,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி, நல்லா வாட்ட சாட்டமான குட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வளர்ப்பில் வளர்த்துற நண்பர்களுக்கு இது தரமான குட்டி. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 7,000 சொல்லியிருந்தார் ஒரு குட்டி. இது மாதிரி நல்லா தரமான குட்டி வளர்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 12,000, 11,000, 10,000, 8,000த்துலேருந்து 12,000 வரைக்கும் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி.
ஆட்டோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி வளர்ப்பு ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா எத்தனை ஆடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஆட்டில் இருந்து 30 ஆடு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். 30 40 ஆடு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஒரு பட்டி கூட அப்படியே கூட ஓட்டிகிட்டு போகலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து மேய்ச்சல் ஆடு தான், மேய்ச்சல் முறையில் வளர்த்துற ஆடு தாங்கிற மாதிரி சொன்னார். பண்ணை வளர்ப்பில் பண்ணை வளர்ப்பு முறையில் வளர்த்தல, எல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்த்துற ஆடு தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ஒரு நல்லா பெருங்கூட்ட ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. மேச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஆடு ஏகப்பட்ட ஆடு வந்துருந்துச்சுங்க. நிறைய ஆடு வந்துருந்துச்சு வளர்ப்புக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான ஆடாகவே இருக்குதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா விளையாட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிடாயோட விலை பார்த்திங்கன்னா 13,000, 12,500, 15,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆட்டோட விலை பொறுத்து சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொன்னார். விலை எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் இந்த சொன்னாருங்க. பார்த்திங்கன்னா 11,000த்துலேருந்து 13,000 வரைக்கும் கிடாய் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி கிடாய் வேணும் அப்படிங்கிற நமக்கு நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நம்ம ஆடெல்லாம் பார்த்து கிடாயெல்லாம் பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு ஆடுங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 12,000 13,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா செனை ஆடு இருக்குது, இல்லை செனை இல்லாமையும் ஆடு இருக்குது, கசாப்பு கடைக்கு ஆகிற ஆடு இருக்குது, வளர்ப்புக்கு ஆடு இருக்குது. எந்த ஆடு வேணும்னாலும் பார்த்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பார்த்திங்கன்னா ஆடு 12,000 13,000 விலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. குட்டியோடு இருக்கிற ஆடு இருக்குது, குட்டி இல்லாமல் வந்து செனை ஆடு இருக்குது, குட்டி இல்லாமல் ஆடு இருக்குதுங்க, செனை இல்லாமல் ஆடு இருக்குது. நம்ம இது மாதிரி சேலம் கருப்பு சுத்த கருப்பு ஆடு வளர்த்துறதுக்கு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா எதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ஒரு 500 ரூபா வரைக்கும் கூட வச்சா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். நம்ம பேசி நம்ம ஆடு பார்த்து இந்த ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. பார்த்திங்கன்னா ஒரு குட்டி 6,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு நம்ம என்ன ரேட்டு, நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டி இருக்குது, பிற குட்டி இருக்குதுங்க. குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமான குட்டி, நல்லா நீட்டு போகான குட்டியாகவே இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்ப்புக்கு இது மாதிரி குட்டி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன குட்டி பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம ரேட்டை வந்து பேசிட்டு நம்ம குட்டி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாங்க. நம்ம குட்டியை வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு எந்த குட்டி பிடிக்கிறதுங்கிறத பார்த்துட்டு நம்ம குட்டி பேசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா சேலம் கருப்பாடுங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடத்தக்கன செனை, நிறமாச செனைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் ஆடு. இந்த ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 17,000 சொல்லியிருக்காரு. ஆட்டு வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா 17,000 சொல்லியிருக்காரு. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டான ஆடுங்க, நல்லா நீட்டு போகான ஆடு, நல்லா தரமான ஆடுங்க. பார்த்திங்கன்னா 2 குட்டி போடுங்கிற மாதிரி சொன்னார். நல்லா பால் உள்ள வர்க்கங்கிற மாதிரி தான் சொன்னார் வியாபாரி.
இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா 16,000 சொல்லியிருக்காரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செனை ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. பார்த்தா தெரியுது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணுமே வந்து பார்த்திங்கன்னா போடுறதாங்க செனங்கிற மாதிரி தான் சொன்னார். ஒரு ஆடு வந்து 16,000 17,000 சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. ஆடு வேணுங்கிற நண்பன் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு ஓட நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. ஆடு பார்த்திங்கன்னா நல்லா செனையாடுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் உருளாக இருக்கும். ஆடு வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்கம் ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னார். பட்டி ஆடு இல்லை, கைப்பழக்க ஆடு தான்ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா பெரிய ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள், நம்ம செனையாடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நம்ம பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா 13,000 சொல்லியிருக்காரு. பார்த்திங்கன்னா எது விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் அந்த வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. ஆடு எல்லாமே வந்து பாருங்கள் நல்லா நீட்டு போக்கான ஆடு, நல்லா பெருங்கூட்ட ஆடாகவே இருக்குது. இது மாதிரி நல்லா பெரிய ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நிறையா வெள்ளாடு வந்துருந்துச்சுங்க இந்த வாரம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு ஆடுங்க. விலை பார்த்திங்கன்னா வந்து இருக்கிற ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா 12,000 13,000 விலை சொல்லியிருக்காரு ஆடு. இது மாதிரி நல்லா ஆடு நல்லா பெருங்கூட்ட ஆடாக வேணும் அப்படிங்கிற நண்பர் வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து பேசி பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாங்க. ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 12,000 13,000 இப்போ வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 12,000லேருந்து 13,000 வரைக்கும் விலை சொல்லியிருக்காரு. ஆட்டோட சைஸ் எதை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ஆடு பிடிச்சிங்கிற பட்சத்தில் நம்ம ஆட்டு வியாபாரிகிட்ட விலை பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த ஆடு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஆட்டுக்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க அப்படின்ற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாருங்க விலை. நம்ம வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பாடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் நம்ம பெஸ்ட்டுங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 13,000 சொல்லியிருக்காரு வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம இதுக்கு மேலே நம்ம ஆட்டை வந்து பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஆடு வந்து பார்த்திங்கன்னா செனங்கிற மாதிரி தான் சொன்னார். ரெண்டு ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் செனங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. நம்ம ஆட்டை வந்து பார்த்துட்டு நம்ம பால் பீசி கூட பார்த்துட்டு கூட நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க ஆட்டுக்காரரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா செம்மறியும் வெள்ளாடு தாங்க ஃபேமஸ். இந்த வெள்ளாட்டு கிடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம 7,000 ரூபா பாருங்கள், ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 7,000 சொல்லியிருக்காங்க. பிறகு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்கிற மாதிரி தான் சொன்னார். இது பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் நல்ல தரமான கெடா குட்டி, பிறகு குட்டி பார்த்திங்கன்னா இது கசாப்பு கடைக்கே ஆகுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா 6,000 விலை சொன்னார். இந்த வியாபாரி பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம பேசி கூட நம்ம பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. குட்டி பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம வியாபாரிகிட்ட ரேட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க.
இந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா 6500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6500 வருங்கிற மாதிரி சொன்னார். பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் பொறுக்கிற குட்டி தான். நம்ம காட்டில் இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காட்டில் தீவனம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்த குட்டி விடலாம். மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்பு குட்டி வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி சந்தைக்கு இந்த வாரம் நிறையா குட்டி வந்து இருந்துச்சுங்க. குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000லேருந்து 7500 வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம குட்டியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி இருக்குதுங்க. வளர்ப்பு குட்டியிலேருந்து பெரிய கிடாய் வரைக்கும் இருக்குது. கசாப்பு கிடாயிலேருந்து எல்லா வகையான கிடாயி குட்டி எல்லாமே இருக்குது. பிறகு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 6000 ரூபா விலை சொல்லியிருக்காரு வியாபாரி. 6000 ரூபா சொல்லி எதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருக்காரு. இது மாதிரி செம்மறிக்கு வளர்ப்பு குட்டி வேணுங்கிற நண்பருக்கு நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நம்ம குட்டியெல்லாம் பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த குட்டி பிடிக்குதுங்கிற பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. குட்டியை வந்து பார்த்திங்கன்னா 6000 6500 வரைக்கும் விலை சொல்லியிருக்காங்க. நம்ம குட்டியை வந்து பார்த்துட்டு பாருங்கள். இந்த நம்ம பெரிய கடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நான் வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. மேச்சேரி சந்தைக்கு வந்து பார்த்தோம்னா சின்ன கடாயிலேருந்து பெரிய கடாய் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா விலை சொல்லியிருக்காரு. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000லேருந்து 11,000 12,000 வரைக்கும் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம பேசி நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த ஆடு பிடிக்குதுங்கிற பட்சத்தில் நம்ம ஆட்டை பிடிச்சிட்டு கூட அது என்ன சனி ஆடா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா கறிக்கடை ஆகிற ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகாது. இதை வந்து பார்த்திங்கன்னா செனியாவாத ஆடு, இதில் கொழுப்பு இருக்கிற ஆடு, கொழுப்பாடு. விலை பார்த்திங்கன்னா 14,000 13,000 விலை சொல்லியிருக்காருங்க. கசாப்பு கடைக்கு இந்த கறிக்கு இந்த கூறு போடுறவங்க, இந்த கறிக்காக ஆடு வாங்கணும் அப்படிங்கிற நண்பர்களை வந்தோம்னா நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இந்த கல்யாண விசேஷம், கோயில் விசேஷங்களுக்கு கறிக்காக வேணும் அப்படின்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த பெரிய கடாய் வந்து பார்த்திங்கன்னா 22,000 விலை சொல்லியிருந்தார் பெரிய கடாயே. இந்த கொம்பு கடாய் பார்த்திங்கன்னா 22,000 விலை சொல்லியிருக்காருங்க. இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்திங்கன்னா 15,000 ரூபா சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆட்டிலேருந்து சின்ன ஆடு வரைக்கும் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் 7,000 8,000 வரைக்கும் ஆடு இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதை விலையும் போனோம்னா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க. நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா வெள்ளாட்டுலேருந்து செம்மறி எல்லாம் பார்த்து இந்த விளையாட்டு கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12,500 ரூபாலேருந்து 13,000 14,000 விலை சொல்லியிருக்காருங்க. இந்த விளையாட்டு குட்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிடாய்ங்க. பார்த்திங்கன்னா 12,500 ரூபாலேருந்து 11,000 12,000 13,000 வரைக்கும் கூட இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே சைஸான குட்டியாகவே இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா பெரிய வெள்ளாட்டு கிடாய் வேணும், கறிக்காக வேணும், சுத்த கருப்பு கிடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க.
பாருங்கள், இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13,000 விலை சொல்லியிருக்காருங்க. கசாப்பு கடைக்கு ஆகிற ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னார். பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஆடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 13,000 சொல்லியிருக்காரு. எதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா பெரிய ஆடு வேணும் அப்படி கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் காலையில் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன விலையும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க ஆட்டுக்காரர். பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி ஆடு இருக்குது, சினையாடு இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாயிலேருந்து 13,000 வரைக்கும் இங்கே இருக்கிற மாதிரி சொன்னாருங்க. விலையும் பார்த்தீங்கன்னா இதே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தார். நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ஆட்டுக்காரர்கிட்ட வந்து பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்தோம்னா 300-400 ஆடு இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. செம்மறி மட்டும் நம்ம அது மாதிரி வந்து பார்த்து நம்ம எந்த ஆடு பிடிக்கிறது பார்த்து எடுத்து.
கெடா குட்டினா ரெண்டு 12.5 குடணும். பாருசாமி கெடா குட்டி தான்.
கயிறு வாங்கிக்கோ. கயிறு வாங்கிட்டேன். இந்த கயிறுலாம் ஆகாது நம்மளுக்கு. நம்மளுக்கு அங்க இருக்க கயிறு. கயிறு வாங்கிக்கோங்க. காசு கொடுங்கப்பா, கயிறு வாங்கிட்டு வரேன். இல்ல இல்ல, அந்த கயிறு வேண்டாம், நான் வேற கயிறு.